ஸோ மேஷ ராசி இந்த வாரம் வந்து இவங்களுக்கான எனர்ஜி எப்படி இருக்கும்னா, ஆஹ் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், போராடலாம், சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான எனர்ஜி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன், பெயின்ல இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான பரிகாரம். ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் இருக்கக்கூடிய எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. எந்த பக்கம் போகிறது, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. சிம்ம ராசி இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருப்பாங்க. அதாவது உணர்வு ரீதியா ஆஹ் இவங்களுக்கு எல்லாமே சுத்தி நல்லதா தான் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், நன்மைகள் நடக்கும், எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வார வாரம் நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த எனர்ஜி அவங்கள ஆண்டுகிட்டு இருக்கு, அந்த எனர்ஜியை நம்மளுடைய கைவசமாக்குறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்றத டேரட் கார்டு மூலமாக நமக்கு சொல்றதுக்காக tarot card reader sara அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ வந்து இந்த வாரம் இந்த வாரத்துல பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான எனர்ஜி அவங்கள ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம் மேம். முதலாவது ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த எனர்ஜி ஆள போகுது மேம், அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ மேஷ ராசி இந்த வாரம் வந்து இவங்களுக்கான எனர்ஜி எப்படி இருக்கும்னா, ஆஹ் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், போராடலாம், சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதுல அவங்களுக்கு இத்தனை வருஷம் அவங்களோட வாழ்நாள்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு குருவா இருக்க போகுது. குருவா இருந்து அந்த ஒரு விஷயத்த வழி நடத்த போகுது. பட் இது வரைக்கும் அமைதியா போனவங்க, பொறுத்து போனவங்க, ஸோ ஒதுங்கி போனவங்க இந்த வாரம் வந்து அவங்களோட எனர்ஜி என்ன பிரச்சனை, என்ன ஆப்போசிஷன் நம்மளை எதிர்த்து வந்தாலும் போராடிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு பின்னாடி யூனிவர்ஸ் இருக்கு, நமக்கு பின்னாடி நம்ம தெய்வம் இருக்கு, நம்ம பார்த்து அதை வந்து முறியடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட்டிங் எனர்ஜி வந்து இருக்க போகுது அப்படின்னு அந்த ஆப்போசிஷன்ஸ், அந்த ஸ்ட்ரகிளிங் எனர்ஜியும் இருக்கும், at the same time defensive எனர்ஜியும் இருக்கும், போராடக்கூடிய ஒரு எனர்ஜி வந்து இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல இந்த போராட்டத்துல அவங்க தான் அவங்களுக்கான கைடா இருக்க போறாங்க.
ஓகே மேம், போராட்டங்களும் தாண்டி வெற்றி பெற போறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வெற்றியை அமைச்சு கொடுக்கறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலமா சொல்வீங்க மேம்?
இப்போ டேரோ கார்ட்ஸ்ல பரிகாரங்கள் வந்து ப்ராக்டிக்கலா தான் நம்ம வந்து பார்ப்போம்.
ம்
ஸோ இவங்க அப்படி என்ன பண்ணலாம்னா, ஆஹ் இந்த எனர்ஜி இருக்கும்போது தனியா போராடுறதை காட்டிலும் இவங்க கூட யாரு கரெக்டா கம்பேனியன்ஷிப்ல வராங்களோ, யார் ஒத்து போகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து அந்த முயற்சிகள் எடுத்து வச்சாங்கன்னா இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ ஆல்ரெடி அவங்களோட ஒரு பார்ட்னர் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பார்ட்னரா இருக்கட்டும், லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், ஒரு பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்களோட சேர்ந்து செய்யற அந்த கூட்டு முயற்சி பெஸ்டா இருக்கும். தனியா போராடுறதை விட ஒருத்தவங்களை கூட சேர்த்துக்கிறது, நம்பிக்கையான ஆளை சேர்த்துக்கிறது, இல்லை ஆல்ரெடி இருக்கிறாங்கன்னா அவங்களோட சேர்ந்து போராடுறது இன்னும் அவங்களுக்கு பெஸ்டா இருக்கும். அந்த சக்சஸ் ரேஷியோ வந்து அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது.
ம் மேஷராசிக்காரர்களுக்கு கூட்டு முயற்சி கை கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. முயற்சி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ராசியா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜி ஆட்கொண்டிருக்கு மேம்?
ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான எனர்ஜி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன், பெயின்ல இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வலி, ஆஹ் ஏதோ ஒரு பிரச்சனை, அது கொடுத்த வலி, அதுல இருந்து மீள முடியாம இருந்திருப்பாங்க. பட் இந்த வாரம் என்னன்னா பாத்துக்கலாம், நம்ம என்ன பிரச்சனை வாழ்க்கையில வராமலையா இருக்கும் எல்லாருக்கும். ஸோ எல்லாருக்கும் வர பிரச்சனை எனக்கும் வந்திருக்கு. ஸோ இது இதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சா நான் இல்லை வந்து வாழ்றதுக்கு வேற வழி இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்து ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இதை டேக்கிள் பண்ற அளவுக்கு அவங்களோட பேலன்சிங்கா இருக்கும் அவங்களோட எனர்ஜி. ஸோ நிறை குறை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க, அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பேலன்ஸ் பண்ணுவாங்க, வரவு செலவு இதை பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியா அவங்களுக்கு இருக்க போகுது. அண்ட் ஆல்சோ வந்து ஒரு மிகப்பெரிய பெயின்ல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு எனர்ஜியாவும் அவங்களுக்கு இருக்க போகுது.
ஓகே மேம், ஸோ இந்த எனர்ஜி எல்லாம் எங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் டேரட் கார்டுல சொல்வீங்க மேம்?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் பா பார்க்கும்போது, ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது இவங்க எது பேசினாலும் யார்கிட்டையும் தைரியமா பேசணும், ரொம்ப வெளிப்படையா இருக்கணும், ஒளிச்சு மறைச்சு எதுவும் பேசக்கூடாது. ஒரு கான்வர்சேஷன் வந்துருச்சுன்னா ரொம்ப தைரியமா அவங்களுடைய பேச்சுகளை முன்னெடுத்து வைக்கணும். ஸோ வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அந்த ஒரு ஃபார்மேட்டை இந்த வாரம் ஃபாலோ பண்ணாங்கன்னா பெஸ்டா இருக்கும்.
ம் ஓகே மேம், ஸோ நீங்களும் வந்து ரிஷபராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா மேம் சொல்லக்கூடிய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜியோட இருக்க போறாங்க அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ மிதுன ராசி இந்த வாரம் வந்து அவங்களுக்கான எனர்ஜி எப்படி இருக்கும்னா ஒரு புத்துயிர் பெறக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்க போகுது. ஸோ ஒரு மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியா, அதாவது ஒரு பெரிய எனர்ஜி, இது வந்து லைஃப் லாங்குக்கு மாறக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்கும். ஓகே, ஆனதாச்சு, எல்லாத்தையும் முடிச்சு அதுல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம், இப்ப புது வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். ஸோ இந்த புது வாழ்க்கையில யாரெல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளுக்கு உறுதுணையா இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து வாழ்க்கையை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜிக்குள்ள போக போறாங்க. ஸோ மேரேஜ் சார்ந்த இல்ல புது பார்ட்னர்ஷிப் அமைச்சுக்கிறது, அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் வந்து புதுசா அமைச்சுக்கிறதுக்கான ஒரு எனர்ஜியா அவங்களுக்கு வந்து இந்த வாரம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயத்துல இருந்து வாழ்க்கைய மறுபரிசீலனை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட எனர்ஜி காட்டுது.
Okay ma'am. So இந்த எனர்ஜி எல்லாம் முழுமையா கிடைக்கிறதுக்கு அவங்க பண்ண வேண்டிய பிராக்டிக்கல் பரிகாரங்கள் என்னென்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான பரிகாரம் தான். ஸோ பணம் வந்து அவங்களுக்கு அந்த மணி ஃப்ளோ ரொம்ப ஃபுல்ஃபில்லா இருக்கு, திருப்திகரமா இருக்குன்னா ஸோ அதை அவங்களோட மட்டும் வச்சுக்காம அவங்க ஃபேமிலிக்கு அட்லீஸ்ட் அவங்க ஃபேமிலிக்காகவாது அதை வந்து அவங்க யூஸ் பண்ணணும். ஃபேமிலியில சில பேருக்கு சில நீட்ஸ் இருக்கும். ஸோ அந்த பண தேவைகள் இருக்கும், அதெல்லாம் இவங்க பூர்த்தி செய்யணும். இது பூர்த்தி செய்யும் போது இந்த சைட்ல இருந்து ஃபேமிலி சைட்ல இருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஆல்ரெடி எனக்கு பண ரீதியா பிரச்சனை இல்லை, ஸோ வேற விஷயங்கள் தான் எனக்குள்ள பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஒரு சப்போர்ட் தேடுறேன்னும் போது ஆப்வியஸ்லி அவங்க ஃபேமிலிக்கு தேவையானது பண, அவங்களுக்கு தேவை பண தேவையா இருக்கும், பூர்த்தி செய்யறதா இருக்கும். இவங்க இதை பூர்த்தி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கான அந்த சப்போர்ட் கிடைக்கும். ஸோ ப்ராக்டிக்கலா இந்த வாரம் இதை செஞ்சாலே போதும், இவங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு கம்பானியன்ஷிப் கிடைக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜியோட வாழ போறாங்க மேம்? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் இருக்கக்கூடிய எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. எந்த பக்கம் போகிறது, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. அப்படின்ற போது இவங்களுக்கு வெளியூர்ல இருந்தோ இல்லை வெளிநாடுகள்ல இருந்தோ ஏதோ ஒரு சில இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து வரப்போறது போகுது. பட் இவங்க அப்பவும் ஸ்டில் அந்த கன்ஃபியூஷன்லாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட எனர்ஜி காட்டுது. ஆக்சுவலா நல்ல விஷயங்கள் இவங்களை தேடி வருது. இவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் தேடி வர தருணத்துல இவங்க நம்ம எடுத்த ரூட் கரெக்டா இல்ல தப்பா, அதை பிக் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனான எனர்ஜி உங்களுக்கு உருவாக இருக்கு. இது வந்து எங்க இருந்து இது உருவாகும், ரூட் எங்கன்னா அவங்களோட மைண்டு தான். ஸோ மைண்டை கிளாரிட்டியா வச்சுக்கிட்டா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் தப்பிச்சுக்கலாம்.
ம் ஓகே மேம். ஸோ இந்த விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க பண்ணக்கூடிய பிராக்டிக்கல் பரிகாரம் எதுவாக அமையும் மேம் டாரட் கார்டு மூலமா?
இவங்க வந்து என்ன பண்ணணும்னா யார்கிட்டயும் ஆர்கியூமெண்ட் பண்ணாம சண்டை போடாம இருக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்டும் சரி, சின்ன சின்ன சண்டையும் சரி, இன்னும் இவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ சண்டைக்காரனை பார்த்தா கொஞ்சம் தள்ளி போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனைன்னு தெரியுதா அந்த இடத்துல இருந்து அவங்க மூவ் பண்ணிட்டா நல்லது. இல்லைன்னா அவங்க நிம்மதி தான் ஸ்பாயில் ஆகும். ஸோ சண்டையை வந்து தவிர்க்கிறது, இல்ல ஒரு ஆர்கியூமெண்ட்டை கூட தவிர்க்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜியோட வாழ போறாங்க மேம்?
சிம்ம ராசி இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருப்பாங்க. அதாவது உணர்வு ரீதியா இப்போ ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்குன்னா எனக்கு இது வேணும், அது வேணும், இதுவும் வேணும், பாக்குறதெல்லாம் ஆசைப்படுறது, பாக்குறதெல்லாம் தனக்கு வேணும், சாதகமாக்கிக்கணும் பாக்குறது.
இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ள இருக்கும். இது ஏன் இருக்குன்னா, என்னால முடியாதா, என்னால எல்லாத்தையும் வந்து மல்டிபிள் டாஸ்கிங் பண்ண முடியாதா, எ- என்னால முடியாதது ஒண்ணும் இல்லை, எனக்கு வந்து உடல் தெம்பு இருக்கு, அஹ் பண ரீதியாவும் நான் நல்லா இருக்கேன், what ever it is, இல்லை ஃபேமிலி ரீதியா நல்லா இருக்கேன், ஏன் என்னால எதுவும் எல்லாத்தையும் ஏன் என்னால எடுத்து பண்ண முடியாது அப்படின்ற ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கும்.
ம்.
ஆனா அது எல்லா டைம்லயும் அது நல்லதா இருக்காது. ஸோ அதுல நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். அதனால எல்லா ஆப்ஷன்ஸையும் நான் பிக் பண்ணணும் அப்படின்ற எனர்ஜி அது இவங்களுக்கு இருக்கும். ஆனா அது கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
Okay ma'am. So அந்த எனர்ஜியை குறைச்சிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல் பரிகாரங்கள் பண்ணலாம் மேம்?
ம்.
டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
இவங்க பண்ணக்கூடிய ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்னன்னா, ரொம்ப தெளிவா இருக்கணும்.
ம்.
வாழ்க்கை அனுபவம் நிறைய இருக்கும், நிறைய இடத்துல அடி வாங்கியிருப்பாங்க, எங்க மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்கன்ற அந்த லெசன் லேர்ன் பண்ணியிருப்பாங்க. அதுல இருந்தே அவங்க எடுத்தாலே போதும். இந்த விஷயத்த நம்ம சூஸ் பண்ணா இதுக்கு அடுத்து என்ன நடக்கும், இது நம்மளுக்கு பெனிஃபிட்ஸா இருக்குமா இல்ல பிரச்சனையா மாறுமா அப்படின்றத அவங்க கொஞ்சம் உட்கார்ந்து அந்த ஒரு மெச்சூரிட்டியா யோசிச்சாலே போதும், ஒரு அடல்ட்டா யோசிச்சாலே போதும், இதுல இருந்து அவங்க வெளியேறிடுவாங்க. அப்படியும் யோசிக்க முடியலன்னா இவங்களுக்கு ஏதாவது அப்பா அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க யாராவது இவங்களுடைய ஆஹ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்கறதும் ரொம்ப நல்லதா இருக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான எனர்ஜியோட வாழ போறாங்க மேம்? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ கன்னிராசி இவங்களுக்கான இந்த வாரத்துக்கான எனர்ஜி பார்க்கும்போது ஆஹ் இவங்களுக்கு எல்லாமே சுத்தி நல்லதா தான் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், நன்மைகள் நடக்கும், எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். இப்ப பண ரீதியா தொழில் ரீதியா கூட நல்லா போகும், வேலை ரீதியா நல்லா போகும். பட் இவங்க என்னன்னா மன ரீதியா ஏதோ ஒரு பாதிப்புக்குள்ள இருப்பாங்க. ஸோ அதையே ரொம்ப நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தோணுது. அது எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கூட போகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ வாழ்க்கையில என்ன நல்லது இருக்கோ அதை மட்டும் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும், அதுக்கு கிராட்டிடியூட் பண்ணணும்.
ம்.
டெய்லியும் கிராட்டிடியூட் பண்ற விஷயங்களை கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த தேவையில்லாத நினைவுகள், தேவையில்லாத ஒரு இழப்புகள், வலிகள் இதெல்லாம் அவங்க அஹ், யோசிக்க மாட்டாங்க. Because அந்த எனர்ஜி அவங்களுக்குள்ள அந்த தாக்கத்தை உருவாக்கும். இந்த சைடு ப்ராக்டிக்கலா எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா வந்து மென்டலி என்னென்னலாம் இவங்களுக்கு கெடுதல் நடந்திருக்கோ அதை பத்தி யோசிப்பாங்க. அந்த எனர்ஜி அந்த மாதிரி புஷ் பண்ணும். கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் இந்த வாரம்.
ஓகே மேம், இந்த தவறான எண்ணங்கள், இந்த எண்ண அலைகள்ல இருந்து வெளிவரதுக்கு பிராக்டிக்கல் பரிகாரமா என்ன சொல்லுவீங்க மேம் டேரட் கார்டு மூலமா?
ம். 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 ப்ராக்டிக்கல் பரிகாரமா இவங்க வந்து டெய்லி வளர்பிறையா இருக்குன்னா டெய்லி அந்த நில ஒளியில உக்காந்து மெடிடேஷன் பண்ணணும். ஸோ மெடிடேஷன் பண்றது அண்ட் பௌர்ணமி அப்போ ஏதாவது ஒரு கிளென்சிங் ஹீலிங் எடுத்துக்கிறது ரொம்ப ப்ராக்டிக்கலா இவங்களுக்கு வந்து இந்த வாரம் நல்லா இருக்கும். ஸோ இந்த வாரத்துல பௌர்ணமி வராதுன்ற போது அப்போ அந்த வளர்பிறை நிலவு இருக்கு இல்லையா, அது எதிரில் உட்காந்து மெடிடேஷன் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ராக்டிக்கலா பண்ணும் போது மன ரீதியா அந்த ஆழ்மன கோளாறுகள்லாம் அவங்களுக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, ஸோ இந்த வாரம் வந்து கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதிரி உணர்வுகளை ஃபேஸ் பண்ணீங்களா? ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி பரிகாரத்தை பண்ணி அதை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
யாரோ ஒருத்தவங்க இவங்களை தேடி வந்து ஆஹ் இவங்களுக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட் கொடுக்க போறாங்க. அதுல இவங்க மிகப்பெரிய சந்தோஷம் வந்து அடைய போறாங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.